மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வாழ்ந்த அந்த பகுதியில ஒரு மனிதரை தவறுதலாக அடிக்கும் பொழுது அவர் மரணிச்சுறாரு. இப்ப ஊர்ல வந்து அவரை பிடிப்பதற்காக வேண்டி அவரை கொலை செய்யறதுக்காக திட்டம் போடுறாங்க. எப்படிப்பட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம்? சிறந்த ஒரு நல்ல ஒரு மனிதர். இப்ப இவர் எங்க எங்க போறாரு? உயிர் தப்பி எங்க போறாரு? மதியனுக்கு போறார். மதியனுக்கு போனா மதியனுடைய எல்லைக்குள்ள போற நேரம் நல்லா கவனிச்சுங்க, அங்க எல்லாரும் தண்ணியை எடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்ப ரெண்டு பெண்கள் தண்ணி எடுக்காம கொஞ்சம் தள்ளி இருக்கிறாங்க. அப்ப கேட்கிறாங்க. கேட்ட பொழுது இப்படித்தான் எல்லாம் முடிஞ்ச பிறகு எங்கட டேன் வரும்போது நாங்க எடுப்போம் அப்படின்னு சொன்ன பொழுது இவங்க ஹெல்ப் பண்றாங்க, உதவி செய்யறாங்க. இப்ப மதியன்ல மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு யாரையுமே தெரியாது. ஊரை விட்டு வராங்க, யாரையுமே மதியன்ல தெரியாது. இப்ப இவருக்கு என்ன செய்யறன்னு தெரியாது. அல்லாஹ் ஒரு விஷயத்தை சொல்றான். இந்த நேரத்துல தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபஸகாலஹுமா ثم تولى إلى الظل فقال رب إني لما أنزلت إلي من خير فقير. فقال رب إني لما أنزلت إلي من خير فقير.
இது ஒரு அற்புதமான ஒரு பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனை மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அந்த உறுதியான ஈமானையும் மனிதனுடைய அந்த அல்லாஹ் மீது வைத்திருக்கக்கூடிய அபரிமிதமான ஒரு தவக்குலையும் எடுத்து காட்டுகிறது. அது பவர்ஃபுல்லானது. அப்ப அவர்களுக்கு ஃபசகாலஹுமா, அப்ப உங்களுக்கு தண்ணியை புக புகட்டிட்டு ஒரு நிழலு கீழே வந்து யோசிக்கிறார். இப்ப நம்ம மதியனுக்கு போனா நமக்கு தங்குறதுக்கு வீடு இல்லை, என் தொழில் ஒண்ணு இல்லை, அடுத்த நேர சாப்பாட்டுக்கு வழி இல்லை. மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய சூழ்நிலை என்ன? அடுத்த நேர சாப்பாட்டுக்கு வழி இல்லை, என்ன செய்யறது? ஏதாவது ஒரு வழி கிடைக்கணும். ஒரு ஒரு கஷ்டமான சூழ்நிலை, யாரையுமே தெரியாது. அந்த நிலையிலும் இன்னொருவருக்கு உதவி செய்யற மனசு இருக்குதே. நமக்கே யாருமே தெரியாது, சும்மா போய் நம்ம ஏன் கஷ்டப்பட்டுக்கிட்டு? இல்லை, கஷ்டப்படுகிறார்கள், ஏன் கஷ்டம் அது என்னோடு இருக்கட்டும், கஷ்டத்துக்கு உதவி செஞ்சு போட்டு அதுக்கு பிறகு ஒதுங்கி வந்து பிரார்த்திக்கிறாங்க. ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் கைரின் ஃபகீர், நீ எந்த நலவை என்பால் இறக்கினாலும் அந்த நலவின் பால் நான் தேவையுடையவனாக இருக்கிறேன். எந்த இப்ப எனக்கு எல்லாம் தேவையா, நீங்க எதை தந்தாலும் சாப்பிட்றதுக்கு அடுத்த நிமிஷம் ஒண்ணுமே இல்லைண்டா அவனுக்கு ஒரு கோடி பெருசா வழங்காது, ஒரு ரெண்டு திரகம் அவனுக்கு பெருசா வழங்கும். ஒரு டீயை குடிச்சிட்டா கொஞ்சம் தெம்பாயிரலாம். அப்படி நிலையில மூசா அலைஹிஸ்ஸலாம் இருந்து தான் கேட்கிறாங்க, ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் கைரின் ஃபகீர். எப்படிப்பட்ட நபி, எப்படிப்பட்ட நபி!
அப்ப இந்த நிலை அவருடைய வரலாறு அப்படி பின்னுக்கு தொடருது. ஆனா ஆரம்பத்துல இப்படித்தான் அவருடைய நிலை ஆரம்பிக்குது. ஊர்ல இப்படி பிரச்சனை, ஊருக்கும் திரும்பி போக முடியாது, இந்த ஊர்ல யாரையுமே தெரியாது, சாப்பிட வழி இல்லை, குடிக்க வழி இல்லை. ஆனால் அவருடைய எண்ணம், பிரார்த்தனை எப்படி இருந்தது? இந்த பிரார்த்தனையிலிருந்து முயற்சி ஆரம்பிக்கிறார்கள், பிரார்த்தனை செய்யறாங்க. அல்லாஹ் இதுக்கு எப்படி பதில் சொல்லுவான் என்று அவர்கள் கனவுல கூட நினைக்கல. ரைட், இத ஓதிட்டு இந்த துவாவை கேட்டுட்டு இருக்கிறாங்க. இப்ப அந்த ரெண்டு பெண்களில் ஒரு பெண்மணி வாராங்க. فَجَاءَتْهُ إِحْدَاهُمَا تَمْشِي عَلَى اسْتِحْيَاء قَالَتْ إِنَّ أَبِي يَدْعُوكَ لِيَجْزِيَكَ أَجْرَ مَا سَقَيْتَ لَنَا فَلَمَّا جَاءَهُ وَقَصَّ عَلَيْهِ الْقَصَصَ قَالَ لَا تَخَفْ نَجَوْتَ مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ. இது குர்ஆன் தான். அப்ப வாராங்க அந்த இரண்டு பெண்களில் ஏற்கனவே அந்த பெண்ல ஒரு பெண்ணி பெண்மணி சொல்லிட்டாங்க, வாப்பா இவரை கூலி கேடுங்க அப்படின்னு. யா அபதி இஸ்தஅஜிர்ஹு இன்ன கைர மன் இஸ்தஅஜர்தல் கவியுல் அமீன், அவரை ஒரு ஆள் அவரை கூலி கேடுங்க அப்படின்னு சொல்லி இந்த செய்தியெல்லாம் வாப்பாட்ட சொல்லிட்டாங்க அந்த மதியனில் இருக்கக்கூடிய அந்த சாலிஹான மனிதர். அப்ப அவர் சொன்னாரு, அவர் சொன்ன செய்தி அந்த புள்ள அந்த அந்த யுவதி வந்து சொல்றாங்க வெட்கத்தோடு, ஃபஜாஅத்து இஹ்தாஹுமா தம்ஷி அலஸ்தஹியா, வெட்கத்தோடு நடந்து வந்து சொன்னாங்க, நீங்க அந்த தண்ணீர் புகட்டியதற்காக கூலிதாரத்துக்கு வாப்பா கூப்பிடுறாங்க, கூலிதாரத்துக்கு வாப்பா கூப்பிடுறாங்க அப்படின்னு சொன்ன பொழுது இவங்க வராங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் போறாங்க. இப்ப அங்க நடக்கிற சம்பவம் உங்களுக்கு தெரியும். சொல்றாங்க அந்த அந்த மனிதர், அந்த ஊர்ல மதியன்ல இருந்த அந்த சாலிஹான நல்ல மனிதர் சொல்றாரு, நான் ரெண்டு மகள்ல ஒரு ஆள் உங்களுக்கு கல்யாணம் முடிச்சு தரேன், ஊடும் இல்லை ஒண்ணும் இல்லை. இப்ப மனைவி, முதலாவது மனைவி. அதே மாதிரி நீங்க எட்டு வருஷம் எனக்கு என்ன செய்யுங்க, ஆடு மேய்க்கிறதுக்கு நீங்க அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில நான் முடிச்சு தரேன். அப்ப வேலையும் கிடைச்சிருச்சு, தொழில் கிடைச்சிருச்சு. அதனால அவருக்கு மனைவி இருந்தா பாப்பா விட்டுட்டு இருப்பாரா? அவருக்கு அது அவரு ஆடு மேய்ச்சி அல்லது அவர் தொழில் செஞ்சா அவருக்கு ஊதியம் கிடைக்காம இருக்குமா? தொழிலும் கிடைச்சிருச்சு. இப்ப ஒண்ணுமே இல்லைன்னு அவருக்கு தெரியும். யாருக்கு? அந்த ஊர்ல இந்த மனிதருக்கு. அப்ப அவர் தங்குறதுக்கு இடம் கொடுத்து, மனைவி கொடுத்து, தொழில் கொடுத்துட்டு இதெல்லாம் ரெண்டாவது தான் கொடுத்தாரு. ஃபர்ஸ்ட்டுக்கு அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? லா தஹஃப் பலம்மா ஜா வகஸ் அலைஹில் கஸஸ். மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அவர்கிட்ட சொல்றாரு, இப்படிதான் ஊர்ல இப்படி பிரச்சனையாயிருச்சு, இந்த மாதிரி நடக்குதுன்னு சொன்ன உடனே எல்லாத்தையும் கேட்டு போட்டு இவ்வளவு பெரிய வேலையை செஞ்சுட்டு வாரியாண்டு அப்படி உடனே என்ன உள்ளத்தை போட்டு இன்னும் பதட்டத்துக்கு ஆளாக்க இல்லை. முதலாவது யாராவது ஒருத்தவங்க உங்கள்கிட்ட வாராங்கண்டா அவங்க என்ன சூழ்நிலையில வாராங்கன்னு புரிஞ்சிட்டு முதலாவது நம்ம ஆறுதல் வார்த்தையை தான் வெளிப்படுத்தணும். நல்ல மனிதருடைய வா வார்த்தை அதுதான். அவர் சொன்னார், லா தஹஃப், நீங்க கவலைப்படாதீங்க. லா தஹஃப்னா நீங்க பயப்படாதீங்க, நீங்க பயப்படாதீங்க. நஜவ்த மினல் கௌமில் ஸாலிமீன், அநியாயக்கார கூட்டத்திலேருந்து நீங்க வெற்றி பெற்று விட்டீர்கள். அநியாயக்கார கூட்டத்திலேருந்து நீங்க என்ன செஞ்சிட்டீங்க? பாதுகாக்கப்பட்டீங்க, பாதுகாப்பா வந்து சேர்ந்துட்டீங்க. இப்ப இந்த செய்தி அந்த மனிதர் யாரு? மதியன்ல வாழ்ந்த அந்த மனிதர் யாரு? ம்?
ஆஹ் ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம்னு சொல்றாங்க, அதுக்கு எந்த ஒரு சஹீஹான ஆதாரமும் கிடையாது. காலத்தின் அடிப்படையில் ரெண்டு பேரும் ஒரே அடி வாழ் ஒரே காலத்துல வாழ்ந்தவங்க இல்லை. அப்படி சொல்லப்படுற அனைத்து செய்திகளும் ஆதாரமற்ற கட்டுக்கதை. இது வேற ஒரு மனிதர் மதியன்ல வாழ்ந்ததுனால மதியன்ல தான் ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் இருந்தாங்க. ஆனா இவர் வந்து ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் அல்ல. எந்த ஒரு ஆதாரபூர்வமான செய்தியிலும் அப்படி கிடையாது. தானே? அதை மக்களா அப்படி உருவாக்கி சொல்லி சொல்லி அப்படி சொல்லிட்டாங்க. இது ஒரு சாலியான நல்ல மனிதர் என்று தான் வருது. அதான் ராஜிகான சரியான கருத்து. ஹை, இப்ப நம்ம என்ன பார்த்தோம் இங்க? மூசா அலைஹிஸ்ஸலாம் ரைட், அவர் உயிரை பாதுகாக்கிறதுக்காக மதியனை நோக்கி போறாரு. இந்த நேரத்தில் ஒரு உதவி செய்யறாரு. அல்லாஹ் இடத்துல நம்பிக்கையோட இருக்கிறாரு. அடுத்த நொடி குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, ரப்பிட ஹைரை எதிர்பார்க்கிறாரு. உடனே அவருக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குது, திருமணம் கிடைக்குது, வீடு கிடைக்குது, தொழில் கிடைக்குது, இப்படி எல்லா வசதிகளும், சாப்பாடு கிடைக்குது, தங்குறதுக்கு இடம் கிடைக்குது, தொழில் கிடைக்குது, வீடு கிடைக்குது, மனைவியும் கிடைக்கிறாங்க. அது நல்ல மனைவி. அவளை பத்தி வர்ணிக்கும் போது அல்லாஹ் எப்படி சொல்றான் அந்த மனைவி பத்தி? ஃபஜாஅத் இஹ்தாஹுமா தம்ஷி அலா இஸ்திஹ்யா. எப்படி வளர்த்திருப்பாங்க? வெட்கத்தோடு. பெண்களுக்கு அழகு வெட்கம். வெட்கத்தோடு அந்த பெண்மணி வந்தாள். அப்ப எப்படிப்பட்ட ஒழுக்கமான பெண்மணி, நல்ல குடும்பம், நல்ல தொழில். எதனால கிடைச்சது இந்த துவா? அறிஞர்கள் சொல்வார்கள், யார்கிட்ட தொழில் வசதி இல்லை, வீடு இல்லை, அவ யார்கிட்ட பிரச்சனை நீங்க நினைக்கிறீங்களோ இந்த துவாவை கேளுங்க, அடிக்கடி கேளுங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் துவாவை கேளுங்க. ரப்பி இன்னி லிமா அன்ஸல்த இலைய மின் கைரின் ஃபகீர், அடிக்கடி கேளுங்க. அப்ப எனவே இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹு தஆலா அவர் அல்லாஹ் மீது கொண்ட நம்பிக்கை, முயற்சி, இதற்கு அல்லாஹ் வந்து அவருடைய திட்டத்தை எப்படி அமைக்கிறான் என்று சொன்னால், அவருக்கு அவர் நினைச்சிருப்பார் என்ன, அவர் நினைச்சிருப்பார் என்ன, அடுத்த நொடி ஒரு கவளம் சாப்பாடு கிடைச்சா போதும். அவர நினைப்பு அப்படிதான். பொதுவான மனித புத்தி வச்சுறோம், பொதுவான புத்தி. இப்ப அடுத்த நொடி எனக்கு சாப்பாடு கிடைச்சா போதும், ஏதாவது தங்குறதுக்கு இடம் கிடைச்சா போதும், இந்த அளவு அவர் எதிர்பார்த்திருக்க மாட்டார். அல்லாஹ்வுடைய திட்டங்கள் அப்படித்தான், அல்லாஹ்வுடைய திட்டங்கள் அப்படித்தான். நாங்க யாரெல்லாம் எனக்கு இதைத்தாண்டு கேட்போம், ஆனா இதுதான் கிடைக்கும் என்று சொல்லி நாங்க நினைச்சிட்டு இருப்போம். அல்லாஹ் சொல்றான், லனஹ்தியன்னஹும் சுபுலனா, எங்கட வழிகளை நாங்க அவர்கள் திறந்து கொடுப்போம், எல்லா வழிகளையும் உதவி செய்வோம்.